விடாமுயற்சி ஷூட்டிங் எப்போ அப்படின்னு அந்த அப்டேட்டுக்காக ரசிகர்லாம் பல மாதமாக காத்திருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவா விடாமுயற்சி ரிலீஸ் எப்போ தான்பா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை தான் தொடர்ந்து சோசியல் மீடியாவில் முன் வச்சுட்டே இருக்காங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விடாமுயற்சி படத்தை வந்து தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் சிவகார்த்தி நடிக்கிற அமரன் படம் வந்துருச்சு. ஸோ விடாமுயற்சி ரிலீஸ் பண்ணால் தியேட்டர் பஞ்சாயத்து இது போன்று பல விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எப்போ ரிலீஸ்னால் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க lyca ப்ரொடக்ஷன்ஸு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வேறு எந்த டேட்டுமே ஃப்ரீயாக இல்லை. அதே சமயத்தில் ajith நடிக்கிற குட் பேட் அக்லி படம் வந்து பொங்கலுக்கு தான் ரிலீஸ் அப்படின்னா அது தள்ளி போயிடும் அப்படிங்கிற மாதிரியான தகவலாக வந்துச்சு. ஆனாலும் கூட மைத்ரி மூவி மேக்கர் சொல்லி வச்ச மாதிரியே பொங்கலுக்கு தான் ரிலீஸு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த பொங்கலுக்கும் விடாமுயற்சி படம் வர வாய்ப்பே இல்லை. அப்புறம் வேறு எப்போ தான் வருது அப்படின்னா டிசம்பர் மாதம் இறுதியில் வருது அப்படின்னு அந்த படத்தை நடித்த ஒரு ஹீரோவே சொல்லிட்டாரு. வேறு யாரும் இல்லை, நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் தான். அவர் தான் இந்த விடாமுயற்சி படம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகாது, கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 20ஆம் தேதி மாதிரி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அர்ஜுன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் உண்மையாலுமே தெரிஞ்சிட்டு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரான்னு தெரியல. ஏன்னா அன்னைக்கு தான் நம்ம வெற்றிமாறனோட விடுதலை 2 படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுவோட பரவாயில்ல, அதே அன்னைக்கு தான் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட கேம் சேஞ்சர் படமும் ரிலீஸ் ஆக தான் இருந்துச்சு. ஆனால் கேம் சேஞ்சர் படம் வந்து பொங்கலுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆக போகுது, இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸில் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது அப்படிங்கிற தகவல் தெரிய வந்த உடனே பேசாமல் கேம் சேஞ்சர் இடத்துக்கு நம்ம வந்தால் என்ன அப்படின்னு விடாமுயற்சி டீம் முடிவு பண்ணிட்டாங்க போல். அதனால தான் இந்த மாதம், அதாவது இந்த வருடம் இறுதியில் டிசம்பர் 20ஆம் தேதி கேம் சேஞ்சர் ரிலீஸ் ஆக வேண்டிய தேதியில் விடாமுயற்சி வரப்போகுது அப்படிங்கிற தகவல்லாம் இப்போ வந்து தீயாக பரவிட்டுருக்கு. ஸோ ஒரு ajith ரசிகராக, ஒரு சினிமா ரசிகராக விடாமுயற்சி படம் எப்போ வரணும்? தீபாவளிக்கு வரணுமா, இல்லை டிசம்பரில் எந்தவித போட்டி படமும் இல்லாமல் வரணுமா, இல்லை பொங்கலுக்கா, இல்லை பொங்கலை தாண்டி அப்படிங்கிற உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.